Bayonne night டைமில் எப்படி இருக்குன்னு பாருங்க. Bonjour. Bayonne நகரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கிறிஸ்மஸ் கொண்டாடுறது முழுக்க வெளிச்சம்னு சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிறிஸ்மஸுக்கு வந்து நிறைய கடைகள் இருக்குது. இப்போ இரவாயிட்டு பூட்டிட்டு. இது கிறிஸ்மஸ் மரம். Bayonne ஒவ்வொரு வருஷம் வித்தியாசமாக செய்வாங்க. இந்த பாருங்க, இந்த கிறிஸ்மஸ் மரம். இதில் வந்து ஆட்கள் இருந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கிறிஸ்மஸ் மரத்தை செஞ்சுருக்காங்க. சின்ன பிள்ளைகள் ரொம்ப மகிழ்ச்சியாக விளையாடுவாங்க. அதுக்கு பின்னுக்கு ஒரு ராட்டினம் செஞ்சுருப்பாங்க, மிகப்பெரிய ராட்டினம். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செட்டப் தான், இங்கே பிக் இது பண்ணுறது இல்லை. இப்போ அடிக்கடி வந்துட்டு போகும். இங்கே Bayonne நகரமே எப்படி இந்த கிறிஸ்மஸுக்காக இங்கே கிறிஸ்மஸ் வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. கிறிஸ்மஸுக்கு இங்கே வெளிச்சத்தெல்லாம் ஜொலிக்குது பாருங்க.
பாருங்க, இது நான் delivery பண்ணுறேன். சரியா? ஓ, டெலிவரி delivery பண்ணுறேன். கொமாண்ட் பண்ணிக்கொண்டே நான் இதை ரசிக்கிறேன். இங்க பாருங்க, கிறிஸ்மஸ் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. சூப்பர் பைக் போகுது. இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு. உண்மையில அற்புதமாக இருக்குங்க. ரோடு ஃபுல்லாகவே செட்டப் தான், அவ்வளோ அழகாக இருக்கு.
இப்போ இங்கே பாருங்கள், இந்த மரமெல்லாம் இலையெல்லாம் வெட்டிருப்பாங்க. ஏன்னா இப்போ இலையுதிர் காலம் தானே, மரத்தில் உள்ள இலையெல்லாம் கொட்டிடும். அதனால் என்ன செய்வாங்கன்னா மரத்தில் உள்ள இலையை வெட்டிடுவாங்க. ஸோ எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள் இடமே. அதாங்க உண்மையாக ஊழல் இல்லாமல் ஒரு ஆட்சி நடக்குமா இருந்தால் அவ்வளவு நல்லா இருக்கும். இதுக்கு தான் நாங்களும் கத்திக்கொண்டே இருக்கோம். உங்களை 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 ஆண்டா அந்த இடத்த எப்படி வளமாக்கலாம், எப்படி சுத்தமாக வச்சுருக்கலாம், உங்களுக்கான கொண்டாட்டங்களை எப்படி செய்யலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து கத்தோலிக்க நாடு. அதனால் கிறிஸ்மஸ்ன்றதே அவங்களுக்கு ஒரு கொண்டாட்டம். இப்போ வந்து கிறிஸ்மஸுக்கு பாருங்கள் எவ்வளவு எவ்வளோ அற்புதமாக சோடிச்சு வச்சு எவ்வளோ அழகாக கொண்டாடுறாங்க. பார்த்தீங்கன்னா நான் இதோட அந்த முடிக்கிறேன் பாருங்கள். இப்போ கொமாண்ட் ஊபர் முடிக்கிறேன். இப்போ இன்றைக்கு நாற்பத்தி ஏழு யூரோ கோடி இருக்கேன். இப்போ இந்த சைக்கிளை காட்டுறேன், இந்த பஜ்ரோ. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து இந்த பஜ்ரோ. அவ்வளோ வேகமாக ஓடும். கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் இந்த பைக் போகும். ம் இதுதான் இந்த பஜ்ரோ. ஏன்னா இதுன்னு சொன்னால் போலீஸ் பிரச்சனை இல்லை, எந்த இடத்துக்கும் போகலாம் வரலாம், பார்க்கிங் பிரச்சனை தேவையில்லை. இப்போ நீங்கள் எந்த இடத்துக்குலையும் இது ஓடலாம். அப்போ இதில் தான் டெலிவரி செய்கிறது தான் உண்மையாக எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு பைக்லேயோ கார்லேயோ செய்ய விருப்பம் இல்லை. ரெண்டாவது உடம்புக்கும் எக்ஸசைஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்புக்கும் எக்ஸசைஸ் மாதிரி. இந்த பாருங்கள், அடுத்த கொமாண்ட் அடிக்குது பாருங்க. இப்போ கிட்டத்தட்ட எண்ணூறுரூவா இங்கேருந்து அங்கே போகணும், இது தூரம். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கியர் இருக்குது. மற்ற இதில் வந்து சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி இதில் சிக்னல் இருக்குது, நான் காட்டுறேன். சார்ஜில் நினைக்கிறேன் இதுங்க. அதே மாதிரி சைக்கிளில் பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் இருக்குது பாருங்கள், ஜிபிஎஸ் ட்ராக் பண்ணும். அப்போ எல்லாமே இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் சைக்கிள் இருக்குது. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இதை பாருங்க.